இன்னும் என்ன வேண்டுமென்றால் இனிமேல்தான் அம்பாள் உபாசனை தருகிற பரநலனை, தலையான பெரிய நலனை சொல்கிறார். அறிவு, ஐஸ்வர்யம், அழகு முதலியவற்றோடு தீர்க்க காலம் ஜீவிக்கிற போது தானாகவே ஒரு கட்டத்தில் அந்த அறிவு இந்த அழகையும் ஐஸ்வர்யத்தையும் வைத்துக்கொண்டு என்ன சாதித்தோம், நித்திய சுகத்திற்கு ஒன்றும் வழி பண்ணி கொண்டதாக தெரியவில்லையே, போதும் இதெல்லாம், அதற்கு மார்க்கம் தேடிக்கொள்வோம், புது மார்க்கம் என்று எதற்கும் போக வேண்டாம், இவற்றுக்காக இகத்துக்காக இத்தனை காலமாக செய்து வந்த அம்பாள் உபாசனையே இனிமேலே பரத்துக்காக செய்வோம், அவளிடம் அதையே வேண்டுவோம் என்று நினைக்க ஆரம்பிக்கும். அப்போது அம்பாள் தன்னுடைய பரம அனுகிரகத்தை பண்ணுவாள். அம்பாளை உபாசிப்பதனால் இல்லாமல் பூர்வ கர்மானுசரணையாகவே ஒருத்தருக்கு அறிவு, பணம், அழகு, ஆரோக்கியம் எல்லாம் வாய்க்கிற பட்சத்தில் எத்தனை வயசானாலும் கூட ஆத்ம சிந்தனை வராமல் இதுகளோடையே நின்று விடுவதாக இருக்கும். ரொம்ப பேருக்கு அப்படித்தான் பார்க்கிறோம். ஆனால் பக்வ புஷ்டி இல்லாத ஸ்டேஜில் அவளை உபாசித்தே இவற்றை பெற்றவர்களுக்கு அப்புறம் அவை திகட்டி போய் பாரமார்த்திகத்தில் மனசு திரும்புகிற பக்குவம் வராமல் போகாது. அப்போது என்ன ஆகிறது என்றால், சிரம் ஜீவன் நேவ க்ஷபித பசுபாச வியதிகரஹா பராதந்தாபிக்யம் ரசயதி ரசம் த்வத் பஜனவாத். உன்னை பஜிப்பவன் உன் உபாசகன் சிரஞ்சீவியாக இருந்து கொண்டு பசுபாசங்களின் சம்பந்தம் விலகப் பெற்றவனாகி பிரம்மானந்தம் என்று புகழ்பெற்ற ரசத்தை ரசிக்கிறான். பசு பாசம் என்னவென்றால், ஒரு ஜீவன் மனசடக்கமில்லாமல் இயற்கையும் இந்திரியமும் ஆட்டி வைக்கிறபடியே போய்க் கொண்டிருக்கும் வரையில் மிருக பிராயமாகவே அவனை சொல்வது. அந்த நிலையைத்தான் பசு என்பது. அப்போது கர்மா என்ற கயிறு அவனை ஜன்மா என்ற முளையோடு கட்டி போட்டிருக்கிறது. அந்த கயிறுதான் பாசம். இவனுடைய ஆசை என்பதேதான் அப்படி பாசமாகி ஆசாபாசம் என்கிறோமே, அப்படி இவனை சம்சார சக்கரத்திலேயே சுற்றி சுற்றி வரும்படி பண்ணுகிறது. ஞானம் என்கிற கத்தி அந்த கயிற்றை தான் துண்டித்து ஜீவாத்ம பசுவை ஜன்ம சுழலில் இருந்து விடுவித்து வீடு அருளுவது. அப்போது அவன் பசுவே இல்லை, பசுபதியான சிவமே ஆகிறான். பரானந்தம், உயர்ந்த ஆனந்தம் என்ற ஸ்லோகம் சொல்கிற பிரம்மானந்த ரசத்தை அத்வைதமாக அந்த ரசமே ஆகி அனுபவிக்கிறான். அந்த அனுபவத்திற்கு முடிவே இல்லை. அது சாஸ்வதம், நித்திய சுகம். சிரம் ஜீவன் சிரஞ்சீவியாக என்றும் இருந்து கொண்டு அந்த ஆனந்த ரச ரூபமாக பிரகாசிக்கிறான். அதுதான் அத்வைத மோக்ஷானந்தம். பரானந்த ரசத்தை அந்த பக்தன் குடிக்கிறான். பிபதி என்றோ ருசிக்கிறான்.
ஆஸ்வாதயதி என்றோ போடவில்லை. அப்படி போட்டால் அந்த ஆனந்தம் வேறே, அதை அனுபவிக்கிறவன் வேறே என்று ஆகிறது. ரசம் ரசயதி என்று ஆச்சாரியாள் ரசம் என்ற பதத்தையே அதை அனுபவத்திலும் திருப்புவதால் அனுபவிக்கிறவனும் அதோடு அத்வைதம் ஆகிவிடுகிறான் என்று காட்டியிருக்கிறார். ஆகிவிடுகிறான் என்றால் அவனாகவே அப்படி ஆகிவிடுவானா என்ன? அவள்தான் ஆக்குகிறாள். உபாசனா பலனாக இப்படி ஆகிறான் என்றால் உபாசிய தெய்வம் அப்படி ஆக்குகிறது என்றே அர்த்தம். அத்வைதத்தில் இருந்து துவைதமாக இவனை எவள் எவல்யூஷனில் வெளியிலே விட்டாலோ அவளேதான் இன்வல்யூஷனில் இவனை உள்ளே இழுத்துக்கொண்டு அத்வைதமாக்க முடியும். அவளே கதி என்று உபாசிக்கிறவனை பஜிக்கிற பஜனவானை அப்படி பண்ணுகிறாள் என்கிறார். ஆனாலும் அத்வைத ஆச்சாரியால் இங்கேயும் தம்முடைய சமய சமரசத்தில் பசு பாசம் என்று பிற்காலத்தில் சைவ சித்தாந்தத்தில் பெருசாக டெவலப்பான தத்துவங்களின் பெயரையே குறிப்பிட்டிருக்கிறார். சக்தி மகிமையை ஓஹோ என்று சிவனுக்கு மேலே சொல்லிக்கொண்டே போனவர் கடைசியில் அவளை சிவனுக்கு அடங்கிய பத்னியாகவே கொண்டு வந்ததற்கேற்க சாக்த தத்துவங்களை நிறைய சொல்லிக் கொண்டு வந்தவர் முடிக்கும்போது சமய தத்துவங்களில் இரண்டை சொல்லியிருக்கிறார். ஒன்று தோன்றுகிறது, மகா சக்தியான பராசக்தியை ஏன் அவளுடைய ஸ்தோத்திரத்தின் முடிவில் சிவனுடைய தர்ம பத்னி என்றே வைத்து கொஞ்சம் அடக்கி சொல்லணும்? ஒரு காரணம் சொன்னேன், லோகத்திற்கான ஸ்திரீ தர்மத்தை காட்டித்தான் முடிக்கணும் என்பதால் என்று. இன்னொன்று என்ன தோன்றுகிறது என்றால், ஆச்சாரியால் வினயஸ்வரூபம் வினயஸ்வரூபம் என்று திரும்ப திரும்ப சொல்லி வந்திருக்கிறேன் அல்லவா? அதனாலே அவருக்கு இஷ்ட தெய்வமான அம்பிகையையும் முடிவான வினயமூர்த்தியாகவே காட்ட வேண்டும் என்று தோன்றியிருக்கலாம். இன்னொரு தினசில் சொன்னால், அம்பாளேதானே அவராகி அவரை பாட பண்ணினதும் அவளுக்கு முடிவில் தன்னை பதியான பரமேஸ்வரனுக்கு ஆத்மார்ப்பணம் பண்ணி வினயத்தோடு அடங்கியிருக்கிற ஸ்திதியாக காட்டினால்தான் திருப்தியாயிருக்கும். அதனால் இப்படி பாடச் செய்திருப்பாள். கற்பூர ஆரத்தி. பரம மங்களமான ஸ்தோத்திரத்தின் பூர்த்தி ஸ்தானத்துக்கு வந்துவிட்டோம். லஹரி பிரவாகம் என்றால் அது ஒரு சமுத்திரத்தில் போய் சங்கமித்து பூர்த்தியாகத்தானே வேண்டும். அப்படி இந்த வாக் லஹரியானது சப்த பிரம்ம ரூபிணியான சமுத்திரத்தில் சங்கமிப்பதாக பூர்த்தி பண்ணியிருக்கிறார். ஜலநிதி என்று சமுத்திரத்தை சொல்வது தெரிந்திருக்கலாம். சலிலம் என்றாலும் ஜலம்தான். சலில நிதி என்றே ஆச்சாரியாலும் 100வது ஸ்லோகத்தில் சொல்லி சதகமாக முடித்திருக்கிறார். பிரதீப ஜுவாலாபிர் திவசகர நீராஜன விதிஹி சூதாசுதேஜ் சந்திரோபல ஜலலவை ரர்க்ய ரசனா ஸ்விகீயை ரம்போபி சலிலநிதி சௌஹித்யகரணம் த்வதீயாபிர் வாக்பிஸ் தவஜனனி வாச்சாம் ஸ்துரியம். வாச்சாம் ஜனனி வாக்குக்கு பிறப்பிடமான தாயே, திவசகர பகலை பிறப்பிப்பவனான சூரியனுக்கு பிரதீப ஜுவாலாபிகி விளக்கின் ஒளியால் நீராஜன விதிகி தீபாராதனை உபசாரம் செய்வது போலவும், சூதாசுதே அமுதை பிறப்பிக்கும் சந்திரனுக்கு சந்திரோபல சந்திரகாந்த கல்லின் ஜலலவை நீர்த்துளிகளால் அர்க்கிய ரசனா அர்க்கியம் உபசாரம் செய்வது போலவும், சலிலநிதி கடலுக்கு ஸ்விகீயை அதனுடையதேயான அம்போபிகி நீரால் சௌஹித்யகரணம் தர்ப்பண உபசாரம் செய்வது போலவும், த்விதீயாபி உன்னுடையதேயான வாக்பி வாக்குகளாலேயே ஆன இயம் இந்த தவ உனது ஸ்துதி துதி உள்ளது. மற்ற கவிகளுக்கு வித்தியாசமாக ஒன்றை செய்து காட்டுவதில் ஆச்சாரியால் நிபுணராச்சே. மற்றவர்கள் முடிவாக சொல்லும் பலஸ்ருதியில் அவர் என்ன வினோதம் பண்ணியிருப்பார்? மற்ற ஸ்தோத்திர கர்த்தாக்கள் ஸ்தோத்திர தேவதைக்கு அடிமையிலும் அடிமையாயிருக்கிற பக்தர்கள் தானே என்றால், இவரோ அந்த தேவதையும் அவளும் ஆசிரயித்திருக்கிற ஈஸ்வரனும் ஒன்று சேர்ந்த அவதாரமாச்சே. மற்றவர்களே தங்களுடைய ஸ்தோத்திரத்துக்கு பெருசாக பலன்கள் சொல்லும்போது இவர் இன்னும் எத்தனை உசத்தியாக சொல்லியிருப்பார் என்று நினைத்து நாம் கடைசி ஸ்லோகத்தை பார்த்தால், மற்ற எல்லா கவிகளை ஸ்தோத்திர கர்த்தாக்களையும் விட ஒரே எளிமையாக தாம் ஒன்றுமே இல்லை என்று ஆச்சாரியால் தம்மை தெரிவித்துக் கொள்கிறார். ஏதோ நானும் ஸ்தோத்திரம் என்று உன்னை பண்ணினால் இதுக்கு போய் பலனாவது ஸ்ருதியாவது அதெல்லாம் ஒன்னும் சொல்ல எனக்கு லாயக்கில்லை. அவளை உபாசிக்கிற பஜனவானுக்கு அவள் தருகிற பலன்களை சொன்னேன் அல்லவா, அது போரும், அதோட நிறுத்திக்கிறேன். கடைசியா இப்ப என்ன பண்ண போறேன்னா, லோகத்திலே ஒசத்தியோ தாழ்த்தியோ எது எங்கே யாராலே நடந்தாலும் அடி ஆதாரத்திலே அதெல்லாமும் அவ கொடுக்கிற சக்தியிலே அவளுடைய சங்கல்பத்திலே நடக்கிறதுதான். எல்லாமே ஒசத்தியா இருந்தா அவளோட லீலா வைச்சித்திரியத்துக்கு விளையாடலின் விதவித ருச்சிக்கு போரல்லேங்கிறதுக்காக தாழ்த்தியாயும் அநேகம் தூண்டிவிட்டு பண்ண வச்சு அதனாலேயே ஒசந்ததுகளை இன்னும் எடுப்பாக தூக்கி வச்சு காட்டுறா. அப்படி இது ஏதோ காமா சோமான்னு அவ தூண்டி வச்சு வரப்பண்ணின ஸ்தோத்திரம். தரம் எப்படி இருந்தாலும் சகலத்துக்கும் பிறப்பிடம் அவள் தாங்கிறதுனாலே இதுக்கும் அவ தாய், வாக்குக்கெல்லாம் அவ பிறப்பிடம். இது வாக்காலான ஒரு சமாச்சாரம்னா இதுக்கும் அவ தாய், அவளுக்கு இது குழந்தைதானே. இந்த குழந்தையை அவ காலிலேயே போட்டு சமர்ப்பணம் பண்ணித்தான் முடிக்கப் போறேன் என்கிற ரீதியிலே நினைத்து 100ஆம் ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். முன்னே ஜபோ ஜல்பஹா ஸ்லோகத்திலே ஸ்லோகம் 27இல் அம்பாளுக்கு ஆத்ம சமர்ப்பணம் செய்தவர் இங்கே முடிவாக ஸ்தோத்திரத்தையும் சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறார். இது அம்பாளுக்கு சமர்ப்பிக்க யோக்கியதை வாய்ந்தது என்ற அளவுக்கு கூட அவருக்கு அகம்பாவ எண்ணம் இல்லை.
இதை போய் ஒரு பெரிய விஷயமாக அந்த மகாபராசக்திக்கு சமர்ப்பணம் பண்ணுவது அசட்டுத்தனம் என்றே நினைத்திருக்கிறார். ஆனாலும் ஏற்கனவே அவர் லோகத்தில் இப்படிப்பட்ட 3 அசட்டுத்தனங்களை பார்த்திருந்த தைரியத்தில்தான் இப்படி பண்ணுகிறார். அந்த 3 பிரசிடென்ட் முன்னோடிகள் என்ன? முதலில் பிரதீப ஜுவாலாபி திவசகர நீராஜன விதிகி, கற்பூர தீபம் ஏற்றி சூரியனுக்கு நீராஜனம் என்று காட்டும் உபச்சாரம். திவசம் என்றால் பகல், பகல் பொழுதை உண்டாக்குவதால் சூரியன் திவசகரன், திவாகரன் என்றும் சொல்வது. சங்கராந்தி பூஜை ஆச்சாரியால் நிறைய பார்த்திருக்கிறார். அவரே பண்ணியும் இருப்பார். அதிலே ஒரு கோலத்தில் சூரிய பிம்பம் எழுதி அதற்கே பூஜை பண்ணினாலும் கற்பூராரத்தி மட்டும் ஆகாசத்திலே பிரத்யட்சமாக தெரிகிற சூரியனுக்கும் காட்டுவது வழக்கம். மற்ற மூர்த்திகளை, அதுவும் இருட்டாக கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற மூர்த்திகளை கற்பூராரத்தி வெளிச்சம் போட்டு காட்டும். ஆனால் சூரியனை ஸ்வயஞ்சோதிஷாக பிரகாசத்தோடு இருக்கிற அதை இந்த இத்தினூண்டு கற்பூரவில்லை வெளிச்சம் போட்டு காட்டணுமா என்ன? அதை இது பிரகாசிப்பது இல்லை என்பது மாத்திரமில்லை, அந்த சூரியனின் பிரகாசத்தில் இதற்கு ஸ்வயமாக உள்ள பிரகாசமும் மங்கிப் போய் அழுது வடிகிறது. வாக் சக்தியின் பூர்ண ஜோதிஷான அம்பாள் முன்னே கற்பூரவில்லை அளவேயுள்ள நம்முடைய ஸ்தோத்திர வாக்கை சமர்ப்பிப்பதில் அவளை ஒன்றும் ஸ்தோத்திரம் பிரகாசமாக விளக்கிவிடவில்லை. ஸ்வபாவமாகவே இந்த வாக்குக்கு உள்ள விளக்க சக்தி கூட கூசி குறுகி மங்கி போய்விட்டது என்று ஆச்சாரியால் நினைக்கிறார்.